ஒரு பால் வியாபாரிக்கு அல்லாஹு தாலா குரங்கின் மூலம் கற்றுக் கொடுத்த பாடம். ஒரு பால் வியாபாரி ஒருவர் இருந்தார். ஒரு நாள் பால் குறைவாக இருந்தது. ஆனால் வாங்குபவர்கள் அதிகமாக வந்தனர். ஆகையால் அவர் பாலில் பாதிக்கு பாதி தண்ணீரை கலந்து விட்டார். முழுவதையும் விற்று விட்டார். இரண்டு மடங்கு லாபம் கிடைத்தது. மிகவும் சந்தோஷமானார். இன்று நான் இரண்டு மடங்கு லாபம் சம்பாதித்து விட்டேன், வீட்டில் நல்ல வரவேற்பு இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு வீடு நோக்கி நடக்கலானார். மிகவும் களைப்பாக இருந்ததால் வழியில் ஓரிடத்தில் ஓய்வெடுத்தார். அவர் தூங்கிய சிறிது நேரத்தில் அங்கிருந்த மரத்திலிருந்து ஒரு குரங்கு அவருடைய பொற்காசுகளின் பையை எடுத்துக்கொண்டு மீண்டும் மரத்தில் ஏறி உட்கார்ந்து கொண்டது. இவர் கண் விழித்து பார்த்தபோது பணப்பையை காணவில்லை. இங்கும் அங்கும் தேடினார். சட்டென அருகில் இருந்த மரத்திற்கு அவரது பார்வை சென்றது. அங்கு உயரத்தில் அந்த குரங்கு அமர்ந்திருந்தது. அது இவரை பார்த்தது. இவர் அதை பார்த்தார். பையை தன்னிடம் தூக்கி போடுமாறு அக்குரங்கிடம் சைகை செய்தார். பிறகு இவர் தன்னிடமிருந்த துணியை விரித்து காட்டினார். அவர் தூங்கிய இடமோ நதிக்கரையோரமாக இருந்தது. மிகவும் பதட்டத்துடன் பார்த்தார். அப்போது அந்த குரங்கு நிதானமாக தீனார்களை பொற்காசு பையை திறந்து ஒரு தீனாரை எடுத்து இவரது மடியில் வீசியது. இன்னொன்றை நதி தண்ணீரில் வீசியது. இப்படியே தீனார் பையை காலி செய்தது. பாதி தீனார் அவரிடமும் பாதி அத்தண்ணீரிலும் சென்றுவிட்டது. இப்போது அந்த பால் வியாபாரி மிக பெரும் படிப்பினையை பெற்றார். தண்ணீரில் வந்த காசு தண்ணீரிலேயே சென்று விட்டது என்று அவர் விளங்கினார். பிறகு அவர் அல்லாஹுவிடம், யா அல்லாஹ், இன்றிலிருந்து நான் ஏமாற்றி பணம் சம்பாதிக்க மாட்டேன் என்று தௌபா செய்தார். கண்ணியமானவர்களே, எவ்வளவு வேகமாக இந்த பணம் வருகிறதோ அதே வேகத்தில் இது நமது கைகளிலிருந்து சென்றுவிடும். எங்கு சென்றது, எப்படி சென்றது என்று நமக்கே தெரியாது. எனவே நாம் இன்றிலிருந்து நல்ல முறையில், ஹலாலான முறையில் நம்முடைய வருமானங்களை ஈட்ட நாம் முயற்சி செய்வோம்.